பேரரசர்கள் தஞ்சையை சுற்றிலும் 8 திசைகளிலும் அஷ்ட சக்திகளை காவல் தெய்வங்களாக அமைத்தனர். அவற்றில் முதன்மையான அம்மன் கோவில் என்றால் அது புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில்தான். அம்மன் புற்று வடிவில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். புன்னை மரங்கள் நிறைந்த காட்டில் வாழ்ந்ததால் அந்த இடம் புன்னைநல்லூர் என்று பெயரிடப்பட்டது. இந்த சிலையில் கோடை காலங்களில் முத்து முத்தாக வியர்வை துளிகள் வெளியாகும் என்பது ஐதீகம். மூலவர் புற்று மண்ணால் ஆனதால் மூலஸ்தான அம்மனுக்கு பூக்களை தவிர வேறு எந்தவித அபிஷேகமும் செய்வதில்லை. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மண்டல தைலக்காப்பு அபிஷேகம் மட்டும் நடைபெறும். மிக பிரசித்தி பெற்ற இக்கோயில்
17ஆம் நூற்றாண்டில் தஞ்சாவூரை வெங்கோஜிங்கிற ஒரு மராட்டிய மன்னன் ஆட்சி புரிஞ்சு வந்திருக்காரு. அவர் தீவிரமான சமயபுரம் மாரியம்மனோட பக்தன். அடிக்கடி தஞ்சாவூர்ல இருந்து சமயபுரம் போய் அம்மனை தரிசிச்சுட்டு தான் வருவாரு. ஒரு நாள் சாயங்கால நேரத்துல அம்மனை தரிசனம் செய்யணும்னு மனசுல பட்ட உடனே புறப்பட்டு சமயபுரம் போயிருக்காரு. அங்க போகும்போது இரவு நேரம் ஆனதால மாரியம்மனோட நடை அடைக்கப்பட்டு இருந்திருக்கு. இவ்வளவு தூரம் வந்து அம்மனை தரிசனம் செய்ய முடியலையேன்னு கவலையோட அந்த கோவில்லையே இரவு தூங்கிட்டு காலையில அம்மனை தரிசனம் செஞ்சுட்டு ஊருக்கு கிளம்புவோம்னு முடிவு செஞ்சு தூங்கி இருக்காரு. அப்போ வெங்கோஜியோட கனவுல சமயபுரம் மாரியம்மன் தோன்றி, என்ன தரிசனம் செய்ய நீ ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற? உன் ஊருக்கு பக்கத்துல இருக்கும் புன்னைநல்லூர் புத்துலயே நான் குடியிருக்கேன். என்ன வெளியில எடுத்து ஒரு கோவில் கட்டி நீ அங்கேயே தரிசனம் செய், உன்னோட நேரம் மிச்சமாகும், மக்களுக்கு நல்லது செய்யணும் சொல்லியிருக்காங்க. உடனே திடுக்கிட்டு எழுந்திருச்ச மன்னன் எல்லா அம்மனோட செயல்னு விடிய காலையில அம்மனை தரிசனம் செஞ்சு வணங்கிட்டு தன்னோட கனவுல வந்த புன்னை நல்லூரை தேடி புறப்பட்டு போயிருக்காரு. கனவில் சொன்ன மாதிரியே அந்த இடத்துல ஒரு பெரிய புற்று இருந்திருக்கு. அது பக்கத்துல தோண்டி எடுத்தப்போ அங்க ஒரு மாரியம்மனோட சிலை வெளியில வந்திருக்கு. அங்கேயே ஒரு கோவில் கட்டி வழிபட்டு வந்திருக்காரு. அப்புறம் கொஞ்ச நாள்ல வெங்கோஜி மன்னர் இறந்து போயிடுறாரு. மன்னரோட மறைவிற்கு பிறகு அந்த கோவில் பராமரிப்பு இன்றி பாழடைந்து கிடந்திருக்கு. அப்புறம் துல்சாங்கிற மராட்டிய மன்னன் பதவி பறி போயிருக்கு. அந்த மன்னனும் பராமரிப்பு இன்றி பாழடைந்து கிடந்திருக்கு. அப்புறம் துல்சாங்கிற மராட்டிய மன்னன் பதவி ஏற்றிருக்காரு. இந்த மன்னனும் மாரியம்மனின் பக்தனாகவே இருந்திருக்காரு. ஒரு நாள் தன்னோட மகளுக்கு அம்மை நோய் வந்து அந்த பெண்ணோட கண் பார்வை பறி போயிருக்கு. அந்த மன்னனும் எல்லா மருத்துவமும் செஞ்சு பார்த்திருக்காரு. பொண்ணுக்கு பார்வை கிடைக்கவே இல்லை. இதனால ரொம்ப மன உளைச்சலோட சோகத்துல மூழ்கி இருந்திருக்காரு. அன்றிரவே மன்னரின் கனவில் தோன்றிய மாரியம்மன் புன்னை நல்லூரில் நான் புற்றில் வீற்றிருக்கிறேன், என்னை வந்து தரிசித்தால் உனது கவலையை நிவர்த்தி செய்வேன்னு சொல்லியிருக்காங்க. துல்சா மன்னனும் மாரியம்மன் சொன்ன இடத்துக்கு போய் பார்த்திருக்காரு. கனவுல சொன்ன மாதிரியே அங்க ஒரு புற்று இருந்திருக்கு. புற்றுக்கு பக்கத்துல தோண்டி பார்த்தப்போ ஒரு பனை ஓலை கிடைச்சிருக்கு. அந்த ஓலையில இந்த புற்றின் மண்ணை கொண்டு கழுத்தளவுல ஒரு மாரியம்மன் சிலை செய்யுமாறும், அதுக்கப்புறம் இந்த புற்றுக்குள் புதைந்திருக்கும் தலை மட்டும் உள்ள சிலையை வெளியில் எடுத்து புற்று மண்ணால் செய்யப்பட்ட உடம்புடன் சேர்த்தால் முழு சிலை கிடைக்கும். அந்த சிலையை இங்க பிரதிஷ்டை செஞ்சு தெய்வமா வழிபடுன்னு எழுதியிருந்திருக்கு.
அதுபடியே சதாசிவ பிரம்மமேந்தர் மகனின் உதவியுடன் அந்த ஓலைச்சுவடியில சொன்ன மாதிரியே எல்லாமே செஞ்சு அம்மனை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மன்னனின் மகளின் வியாதி சரியாகி மகளின் கண் பார்வையும் திரும்ப கிடைச்சிருக்கு. அப்புறம் அம்மனின் புகழை தெரிந்து கொண்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செய்ய தொடங்கி இருக்காங்க. இதுதான் புன்னைநல்லூர் மாரியம்மனோட வரலாறு.